To Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சமாதானம் பேசுறதுக்கு 6 முன்னாள் அமைச்சர்கள் போனாங்க. ஸோ அந்த 6 முன்னாள் அமைச்சர் போனது ஃபெயிலியனாக இருந்தாலுமே உதயகுமார் போய் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த 6 பேருமே வந்து சசிகலாவோட நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிற மாதிரி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை காதில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் தலைமையே நல்லா இருக்குது. ஸோ அதன் விளைவு என்னன்னா, உதயகுமார் மேலே நிறைய ரொம்ப டைம் வந்து கடுப்பில் இருந்த அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் இப்போ அமமுகவினர் தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை பற்றியும் டிடி தினகரனை பற்றியும் அவதூறாக பேசிட்டு இருந்த உதயகுமார். இப்போ உதயகுமார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு மேடையில் நீங்கள் விட்டு உத்தரவு போடுங்க எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடமாடவே முடியான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமாக பேசியிருந்தாரு. நாங்கள் வீட்டு முற்றுகையிடுவோன்ற மாதிரிலாம் வந்து ஆக்ரோஷம் பேசியிருந்தாங்க. ஆனால் ஓபிஎஸ் பெரிய அளவில் ரியாக்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் டிடி தினகரனை வந்து விமர்சிக்கும் போது அந்த கட்சியினர் பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி போகிற வழியில் தாக்குதல் நடத்தினதாக வந்து ஒரு தகவல் வெளியேற்றுச்சு. ஸோ இன்னொரு விஷயம், உதயகுமார் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார். இது பழைய வீடியோவில் சொல்லியிருப்பார். அம்மா மகாராணி மாதிரி இருந்த சின்னம்மாவை ரொம்ப வந்து நடுத்தருக்கு வந்தது ஓபிஎஸ் தான்ற மாதிரி. அது சசிகலாவை முதலமைச்சர் ஆனும் பொதுச்செயலாளர் ஆனும் சொல்லிட்டு மொதல் குரல் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயகுமார் தான். எங்கே பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா சமாதியில் மொட்டை அடிச்சுட்டு சின்னம்மா தான் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆனும் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவர் போய் அங்கே போய் ஒரு பேட்டி கொடுத்தோன்னே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்லாம் சொல்கிறாங்க, இது ஒரு பேட்டியில் செங்கோட்டையனே சொல்லியிருப்பார். ஸோ சசிகலா மொதல் வந்து தூக்கி விட்டது எடப்பாடியோ வேறு எந்த நபர்களோ கிடையாது, இந்த உதயகுமார் தான். உதயகுமார்னால தான் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சசிகலாவில் இந்த கட்சிக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஓபிஎஸ்ஸே முதலமைச்சர் தொடர்ந்து இருந்திருப்பார், வேற மாதிரி கட்சியே வேற மாதிரி போயிருக்கும். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா அதிமுக பலம் வாய்ந்த கட்சியாகவே மாறி இருக்கும். ஸோ இவ்வளோ குழப்பம் வந்திருக்காது. பிஜேபி பார்த்தீங்கன்னா அதிமுக உடைக்கிற சூழ்நிலை இப்போ பிரிஞ்செல்லாம் இருக்க மாட்டாங்க. டிடி தினகரன் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டார். சசிகலா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செல்வாக்கு இழந்து இப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ ஓபிஎஸ் சேர்க்கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அழுத்தம் வந்து உதயகுமார் கொடுக்குற முக்கியமான காரணம் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி பறிபெறுமோன்ற பயம் பார்த்தீங்கன்னா உதயகுமாருக்கு இருக்கனால தான். ஸோ இந்த ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டு வந்ததாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.